வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதத்தை முன்னிட்டு தினந்தோறும் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது அன்றன்றைய தினத்திற்கக்கூடிய பதிகமானது ஒலிபரப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக தங்களது கரங்களில் இல்லங்களில் ஒலிக்க வைத்து சாக்ஷா ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் ஸ்ரீ மாணிக்க வாசகருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தனுர் மாதம் மார்கழி மாதம் ஏழாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் ஏழு. அன்னே இவையும் சில கோபாலமரர் உன்னற்கரியான் ஒருவன் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னன் தீசேர்மெழு கொப்பாய் எண்ணானை என் நரையன் இன்னமுதென்றலோம் உன் சொன்னாங்கேள் வெவ்வேறாய் இன்னந்துயே துயேலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழ கிடத்தியால் என்னே துயிலேன் பரிசிலோரியம் பாவாய். அன்னையே, எம்பெருமானது திருவிளையாடலில் இதுவும் சில போலும் தேவர்களும் யக்ஷர்கள் கின்னரர்கள் முதலான மற்ற விண்ணோர்களும் நினைப்பதற்கும் அரியவன் ஒரு பரம்பொருள் மிகவும் பெரும் புகழுடையவன். அவனுடைய சின்னங்கள் ஒலிக்கும் ஒலி கேட்கும் முன்பே சிவ சிவ என்று வாய் திறப்பாய். தென்னாடுடைய சிவனே என்று யாம் கூறி முடிக்கும் முன்பாக தீயோடு சேர்ந்த மெழுகுபோல் உருகுவாய். என் பெருந்துணைவன், என் அரசன், அமுதம் போன்றவன் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் இறைவனை புகழ்கின்றோம். அதை கேட்டு இன்னமும் நீ உறங்குகிறாயா? வலிய இரக்கமற்ற நெஞ்சை உடைய அறிவிலிகள் போலும் ஏதும் செய்யாது படுத்திருக்கின்றாயே. தூக்கத்தின் பெருமையை என்னவென்று சொல்வது? சுபம் அஸ்து.